அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீக்லி பஞ்ச் இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. சார்ந்தோர் சாராதோர், நம்புவோர் நம்பாதோர் அப்படின்லாம் பிரித்து கட்டம் கட்டாம இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அது என்ன பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைவருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? சரிங்க, ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கவங்க வந்து தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா வெடி வெடிக்க முடியாது. கொண்டாடுற மற்றவங்களோட மனசு அளவில் அவங்க கலந்துக்கலாம் இல்லையா? அதனால தான் பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைவருக்கும் அப்படின்னு. சரி, அது என்ன தமிழர் திருநாள் தீபாவளின்னு போட்டுக்கிறேன்னு கேட்குறீங்களா? சொல்றேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துருவாங்க, ப்ரோ தீபாவளிலாம் நம்ம பண்டிகையே கிடையாது ப்ரோ, வெடிக்கிறதுன்றது நம்ம கலாச்சாரமே கிடையாது ப்ரோ, அதெல்லாம் யாரோ கொண்டு வந்து திணிச்சது அப்படின்வாங்க. ஆ? வெடிக்கிறது நம்ம கலாச்சாரம் இல்லைன்னா அப்போ குடிக்கிறது நமது கலாச்சாரமா? எப்படி brandy, whisky, rum, gin, vodka இதெல்லாம் வந்து சங்க காலத்திலிருந்து அரசர்கள் போற்றி பாராட்டி வருகின்ற பானங்களா? என்ன போங்குது? சரி, தீபாவளி நம்ம பண்டிகை இல்லை அப்படின்னு சொல்றீங்கல்ல, இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு கத்தின்னு சுத்துறீங்களே, அது எப்படி சங்க காலத்துல ஔவையார் இந்த ஹாப்பி நியூ இயர் பத்தி ஏதாவது செய்யுள் எழுதியிருக்காங்களா? கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் ஒரு ஹாப்பி நியூ இயர்ல தான் ஒன்னா சந்திச்சிங்கனாங்களா? அதை மட்டும் கொண்டாடின்னு தீபாவளியை பத்தி சங்க பாடல்கள்ல குறிப்பு இருக்கின்றது. ஆனா இந்த ஹாப்பி நியூ இயர் பத்தி எந்த குறிப்பும் கிடையாதுல்ல. வெள்ளக்காரன் வந்த பிறகுதானே, அதுவும் வெள்ளக்காரன் போன பிறகுதான் நாம அதை பிடிச்சின்னு சுத்தின்னு இருக்கிறோம். அவன் இருந்த வரைக்கும் அவன் மட்டும்தான் கொண்டாடிந்தான். அவன் போன பிறகு நாம இதே தான் பொழப்பா பண்ணின்னு இருக்கிறோம். அப்ப இதை கொண்டாடும் போது அதை கொண்டாடக்கூடாதா? இதுல இன்னும் சில பேர் வந்துடுறாங்க, ப்ரோ நீங்க பாட்டி வெடி வெடிக்கிறீங்க, அந்த சத்தத்தை கேட்டு நாய்கள் ப்ரோ, நாய்கள், அதுவும் உயிர்கள் தான் ப்ரோ, என்னமா பயந்து நடுங்கின்னு ஓடினுக்குது தெரியுமா, எங்கெங்கேயோ போய் ஒய்யினுக்குது ப்ரோ. இந்த தீபாவளி வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அந்த நாய்கள்லாம் படாத பாடுபடுது ப்ரோ அப்படின்வாங்க. அவங்களுடைய சோசியல் மீடியா ஹேண்டிலில் போயிட்டு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தெருநாய்கள் இதெல்லாம் வந்து மனுஷங்களை கடிக்குது, மனுஷ உயிர் தான் முக்கியம், அதனால இந்த தெருநாய்களை கொல்ல வேண்டும்னு போஸ்ட் போட்டிருப்பான். டேய், ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி அப்படி பேசிட்டு இன்னைக்கு ஏன்டா வந்து பேசுற அப்படின்னா, இவங்களுக்கு அக்கறை தெருநாய் மேலேயும் கிடையாது, நம்ம மேலேயும் கிடையாது. நாம நம்ம பண்டிகையை கொண்டாட விடக்கூடாது, அதுதான் இவங்களுடைய அக்கறை மாதிரி தெரியுது. இதே மாதிரி இன்னும் சில பேர் என்ன ப்ரோ நாய்கள் பறவைகள் அதையும் சேர்த்து பானுங்க. இந்த காக்கா, குருவி, புறா, இந்த காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு பாரதியார் சொல்றது இன்னைக்கு மட்டும்தான் அவனுக்கு ஞாபகம் வரும். அதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா அப்படின்வான். கையில் என்னடான்னு பார்த்தா பையில வந்து சிக்கன் வாங்கிட்டு போயிட்டு இருப்பான். ஏண்டா இது உனக்கு பறவையா தெரியலையாடா அப்படின்னா, அது ப்ரோ சாப்பிட்றது ப்ரோ அப்படின்வானுங்க.
இன்னும் சில பேர் தீபாவளி நம்ம பண்டிகை இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு தீபாவளி என்றாலே நினைவுக்கு வருவது இட்லி கறி குழம்புன்னா. ஏன்னா அதுதான் உன் பண்டிகையே இல்லையே, அப்புறம் ஏன் உனக்கு அது ஞாபகம் வரணும்? பண்டிகை இருந்தால் தான் ஞாபகம் வரணும். இப்படி தான் எல்லாத்துலேயும் இரட்டை வேஷம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அன்னைக்கு என்ன சொன்னார், இன்னைக்கு என்ன சொல்றார், இதை ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கறது கிடையாது. அன்னைக்கு ஒன்று சொன்னாரா அதுக்கு ஃபயர் விடுவோம், இன்னைக்கு ஒன்று சொன்னாரா இதுக்கு ஃபயர் விடுவோம், இந்தி தெரியாது போடான்னு பனியன் போட்டு வந்தால் அதுக்கும் ஃபயர் விடுவோம், மேற்கோ இந்தி மாலும் ரே அப்படின்னு இந்தி சேனலில் கலந்துக்கின்னு பேசினா அதுக்கும் ஃபயர் விடுவோம். இப்படித்தானே ஃபயர் விட்டுனுக்கிறோம். சரி, தீபாவளி அன்னைக்கு வெடி வெடிக்கும் போது பாதுகாப்பாக வெடிப்போம், குடிக்க வேண்டாம், வெடிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த டைமிங்லாம் குத்துக்கிறாங்க. இந்த பாதுகாப்புக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நிறைய அந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். முக்கியமாக இவ்வளோ பெரிய வத்தி இருக்கும் பாருங்க, அதை கட்டாயம் ஒரு ரெண்டு மூணாவது வாங்கிக்கோங்க. என்ன மிஞ்சி போனால் பத்து ரூபா இருபது ரூபா இருக்குமா ஒன்று? இவ்வளோ காசு கொடுத்து பட்டாசு வாங்குகிறோம், அதை கொளுத்துறதுக்கு அது வத்தி வாங்க முடியாதா? இன்னும் சிக்கனம் பண்ணுறதா நினச்சிக்கின்னு நம்ம தொடு ஊதுவத்தியில் இல்லை வத்திப்பெட்டியில் இதெல்லாம் கொளுத்துறதெல்லாம் வேண்டாங்க. நல்ல நீளமான வத்திகளை வச்சு நம்ம வந்து பட்டாசை கொளுத்துவோம். சின்ன பசங்க வெடிக்கிறாங்க அப்படின்னா பெரியவங்க வந்து அதை கேர்ஃபுல்லாக சூப்பர்வைஸ் பண்ணுங்க, ஜாகிரதையாக இருங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க. சரி, கடந்த வாரம் ரொம்ப பெரிதான ஒரு விஷயம் அப்படின்னா அண்ணன் திருமா அவர்கள் கார் மீது அந்த ஸ்கூட்டர் மோதியது. சார் ஸ்கூட்டர் எப்படி சார் பின்னாடி வந்து மோதும் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அது தலைவருடைய கார் அப்படின்னும் போது ஸ்கூட்டர் தான் பின்னாடி வந்து மோதிச்சு அப்படி தான் சொல்லணும். முதல்ல வந்து அடிக்கல தடுத்துட்டாங்க அப்படின்னாரு அண்ணன் திருமா அவர்கள். அதுக்கப்புறமா வந்து மறைச்சு பார்த்தா அதான் அடிச்சாங்க, சரியா அடிக்கலை அப்படின்னு வேற ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டார். கரெக்ட், என்னதான் இருந்தாலும் ஒரு தலைவர் உள்ள இருக்கார் அப்படின்றது அந்த கார்ல பறக்கிற கொடியை பார்த்தாலே தெரிய வேணாமா? அப்புறம் எப்படி அவர் முறைக்கலாம்? நல்ல காலம் நான் கருப்பு கண்ணாடி போட்டுனுக்கிறேன், அதனால நான் முறைகிறேனா பார்க்குறேனா தூங்குறான்னு கூட யாருக்கும் தெரியாது, நான் தச்சேன். இப்போ அந்த விஷயம் கோர்ட்டுக்கு போயிருக்கின்றது. ரைட், நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது நடுவில் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக விசி காவலர் சில பேர் பேச, அதுக்கு அண்ணாமலை பதிலடி கொடுக்க விஷயம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்குங்க. எதுக்கு இந்த முறைப்பெல்லாம்? தலைவர் இருக்கார் அப்படின்னு சொன்னால் சும்மா போயிடணும். பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஆர் நடந்ததாக சொல்லப்படுகின்றது அப்படி தான் சொல்லணும். திடீர்னு நாளைக்கு இந்த மாதிரி நடக்கவே இல்லை, கனவு கண்டேன் அப்படின்னு யாராவது சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு எல்லாம் அப்படி தான் நடந்துருக்குது. ஒரு நாள் வந்து இது மாதிரி நாங்கள் இன்னார்ன்றதுனால அவர் எங்ககிட்ட பேசலை அப்படின்றாங்க. இன்னொரு நாள் வந்து ஐயோ அப்படி இல்லவே இல்லை அப்படின்றாங்க. எப்பா சொன்னது நீ தானே அப்படின்னு கேட்டால் அது அப்படி இப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. அதுக்காகத்தான் நான் இப்படி சொன்னேன். இதில் எம்எல்ஏ ஒருவர் அவருடைய காரை வந்து ஏதோ ஒரு இடத்துல நிறுத்தியிருந்தாங்கன்னு அந்த லாக் போடுவாங்கல்ல டயரில், அதை போட்டாங்களாம். முதல்ல அடித்தார் அப்படின்னாங்க, அதுக்கப்புறம் அடித்ததாக சொல்லப்படுகின்றது அப்படின்லாம் செய்தி வந்திருக்குதுங்க. கரெக்ட், என்ன தைரியம் அந்த காவலருக்கு!
அது வந்து ஒரு எம்எல்ஏவோட கார்னு தெரிஞ்ச பிறகு இவர் அந்த லாக்கை போடலாமா? எம்எல்ஏன்றவர் யாருங்க? மக்களுக்காகவே இருபத்தி நாலு மணி நேரமும் பணி செய்து கொண்டே இருப்பவர். அப்ப அந்த இடத்துல வந்துனே இருக்கலாம், திடீர்னு ஏதோ ஒரு அவசரம் பணி செய்ய வேண்டும்னு இருக்கலாம், அதனால காரை நிறுத்திட்டு போயிருக்கலாம். இதெல்லாம் ஒரு விஷயமா? இதை வச்சுக்கின்னு யாராவது புகார் கொடுக்கணும் அப்படின்னா கடைசியில் அந்த காவலர் மேலேயே எஃப்ஐஆர் போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவர் வந்து மக்கள் பணியாற்றுபவர், அவருக்கு தானே நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இதுக்கு வந்து காங்கிரஸ்ல என்ன முட்டு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா திமுக இதை பத்திலாம் வாயே திறக்கிறது இல்லை. பாத்தீங்களா? அந்த விசிகா தலைவர் மீது அந்த ஸ்கூட்டர் மோதிய சம்பவமாகட்டும், இல்லை இப்போ வந்து அந்த காவலர் அந்த லாக்கு போட்ட விஷயமாகட்டும், அது என்ன தெரியல, திமுகவினர்கிட்ட யாரும் போய் கேள்வியும் கேட்கறது இல்லை, அவங்களும் வந்து தானா வந்து கருத்தும் சொல்வதில்லை. இது நடுவில் அந்த ஒரு பரபரப்பான விஷயம் என்னன்னா, சட்டமன்ற தொடர் ஆரம்பிக்கும் பொழுது இந்த இந்தியை தடை செய்யும் ஒரு மசோதா கொண்டு வரப்படுகின்றது, சட்டமாக்க போறோம் அப்படின்னு ஒரு செய்தி பரவியது. உடனே இதுக்கு நிறைய வாத பிரதிவாதங்கள். ஆ கோர்ட்டுக்கு போனால் அது நிற்காது அப்படின்னு சில பேர், ஆ வந்து அது எப்படி நிற்காது, when there is imposition there is opposition அப்படின்னு சில பேர் இப்படிலாம் போயிருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மசோதா இல்லை அப்படின்ன உடனே இது ஃபேக் நியூஸு அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டுக்கிறாங்க. இதுக்கு வந்து முன்னாள் எம்பி வில்சன் அவர்கள் அண்ணாமலை போட்ட ட்வீட்டுக்கு இவர் பதில் சொல்லியிருந்தாரு. என்னது அந்து பக்தா, நமக்கு ஹிந்தி தெரியாது, அவர் எம்பியா இருந்தவர், டெல்லியில பல வருஷம் இருந்திருக்காரு, அதனால அவர் ஹிந்தி தெரியும், நமக்கு அது என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியல, நண்பர்கள் கமெண்ட்ல போடுங்க. அவர் அண்ணாமலை அவர்களுக்கு சொல்லியிருந்தார் இது வந்து ஃபேக் நியூஸ் அப்படின்னு. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் சரியா பதில் கொடுத்தாரு. இந்த நியூஸை ஆரம்பிச்சது யாருன்னு பாருங்க, உங்க கட்சி சார்பு பத்திரிகையான ஒரு பத்திரிகை பேரை சொல்லி அதுல தான் வந்து இந்த செய்தியை போட்டாங்க. இதுல நம்ம ஸ்ரீராம் சேஷாதிரி அவர்கள் இருக்காரு இல்லையா, அவர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார், இதெல்லாம் கோர்ட்டுக்கு போனால் நிற்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு திமுகவை சார்ந்த ஒரு மூத்த இளம் வழக்கறிஞர் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி when there is imposition there will be opposition, எதிர்க்கத்தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனம் அப்படின்ற வார்த்தை வந்திருந்தது. ஆக்சுவலாக அங்கே மானம் அப்படின்னு இருந்திருக்கணும். இதைத்தான் ஸ்ரீராம் சேஷாதிரி அவர்களும் கேட்டிருந்தார், இது என்ன மனமா மனமா மானமா எதுன்னே தெரியலையே அப்படின்னாரு. நல்ல காலம் அவர் வெறும் ஸ்ரீராம் சேஷாத்ரி, சீத்தலை சாத்தனாரா இருந்தாருன்னா தமிழை தப்பா எழுதினதை பார்த்துட்டு நங்கு நங்கு நங்குன்னு தலையில குத்தி இருந்திருப்பாரு, அவர் தலையில இன்னும் நாலு புண்ணு வந்திருக்கும், அதனால அவர் தப்பிச்சாருங்க. அப்ப இது ஃபேக் நியூஸ் அப்படின்னா ஆரம்பம் எங்கிருந்து? இந்த ஃபேக் நியூஸுக்கு வந்து திமுகவில் இருக்கவங்களே எதுக்கு வந்து எதிர்வினை ஆற்ற வேண்டும்? ரொம்ப தமாஷா இருக்குதுங்க. அதனால தான் சொன்னேன், எந்த நியூஸு எப்போ உண்மை எப்போ பொய், உண்மை பொய்யாகலாம் பொய் உண்மையாகலாம், ஒண்ணுமே புரிய மாட்டுது. ஆள் அழகி எதோ வந்து போட்டுனுக்கிறாங்க. இது பத்திரிகைகள் ஊடகங்கள் இவங்க செய்திகளே வந்து திடீர்னு பார்த்தா ட்விட்டரில் போடுறாங்க, அப்புறம் தூக்கிடுறாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க வேண்டியதாகுது, அந்த வீடியோவெல்லாம் டவுன்லோட் பண்ண வேண்டியதாகுது, அதுக்கப்புறம் அந்த யூஆர்எல் வேற காப்பி பண்ணி ஸ்டோர் பண்ண வேண்டியதாகுது ஒவ்வொரு நாள் ப்ரோக்ராமுக்கும். ஐயோ பாவம் அந்த எடிட்டருடைய நிலைமை யோசிச்சு பாருங்க.
சரி, லோக்கலெல்லாம் போதும், இப்போ நேராக நம்ம இன்டர்நேஷனலுக்கு ஜம்ப் பண்ணிடலாம். அண்ணன் ஜெலன்ஸ்கி அவர் வந்து அமெரிக்கா வந்திருக்காருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அண்ணனை வரவேற்பதற்கு யாருமே வரலையா ஏர்போர்ட்டுக்கு. இவர் என்ன பண்ணிட்டாரு, அவரோட கூட வந்த அதிகாரிகள், அதுக்கப்புறம் அந்த பைலட்டு, நீங்கள் முதல்ல கீழே போய் நில்லுங்க, அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கூட அமெரிக்காவுடைய ஜூனியர் ஆஃபீஸர்ஸ் ரெண்டு பேர் அவங்களாம் வரவேற்கிற மாதிரி ஃபோட்டோலாம் போட்டுன்னு வந்துட்டாருங்க. இங்கே வந்த பிறகு என்ன பண்ணிட்டாரு, ட்ரம்ப்போட பேசும்போது நீங்கள் வந்து எனக்கு டோமஹாக் கொடுக்கணும் அப்படின்னாரு. அது ட்ரம்ப் முதல்ல கொடுக்குறேன்னாரு, அப்புறம் இல்லைன்னாரு, இப்போ எங்களுக்கு வேணும்னாரு. இப்படியே வந்து இழுத்து நிற்கிறாருங்க. அவர் ஒன்றுமே சரியாக சொல்ல மாட்டேங்கிறாரு. உடனே ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு ஜெலன்ஸ்கி. யாருக்கு? அமெரிக்காவுக்கு. நாங்கள் வந்து உங்களுக்கு ட்ரோன்ஸ் சப்ளை பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு டோமஹாக் கொடுங்க அப்படின்னு. அதுக்கும் ட்ரம்ப் சொல்கிறாரு, ஆமாம் ட்ரோன் நாங்களே நிறைய வச்சுக்கிறோம், எங்களுக்கும் தேவை தான், அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னுக்கிறாரு. எப்போ அமெரிக்காவில் வச்சிருக்க ட்ரோன்லாம் வந்து இந்த எம்கியூ ரீப்பர் அப்படி இப்படின்னு ஹை எண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போது சவுதி அரேபியாவுக்கு அதுக்கு விற்கணும், அதில் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் விமானங்கள் அப்படின்ட்டாங்க. அதனால தாராளமாக விற்கலாம் அப்படின்னு. கொல்லந்தெருவில் ஊசி விற்கிற மாதிரி இருக்குது. அலாஸ்காவில் இருக்கவங்க கிட்ட போயிட்டு அங்கே பாருங்க ஒரு சூப்பர் ஃப்ரிட்ஜு அப்படியே ஐந்தே நிமிடங்களில் ஐஸ் உருவாக்கிவிடும். ஏண்டா அப்போ அந்த ஐஸை உருவாக்குறதுக்கு தண்ணி வேணும்ல, எங்கள் ஊரில் தண்ணியே கிடையாது, எல்லாமே ஐஸாக தானே ஆகுது, நாங்கள் என்னடா பண்ணுறது அப்படின்னு கேட்பான். அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு இவர் ட்ரோன் கொடுக்குறாராம். இது நடுவில் புட்டினுடன் அந்த பேச்சுவார்த்தை நடக்க போகின்றது. இது ஒன்றும் உருப்படும் அப்படின்லாம் எனக்கு தோணலைங்க. அண்ணன் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஆர் இனி வருகின்ற அமெரிக்கன் பிரசிடென்ட் யாராக இருந்தாலும் ஐரோப்பாவை ஒட்டுமொத்தமாக அழிச்சிடுறது அப்படின்னு அந்த பாலிசியை தான் ஃபாலோ பண்ணுவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு யூரோப்பியன் யூனியனில் இருக்க தலைவர்களெல்லாம் வந்து முட்டாப்பையில் வழங்கினுக்கிறானுங்க. ட்ரம்ப் என்ன சொன்னாலும் கேட்டுக்கின்னு இவன் அவனை குத்துறது, அவன் இவனை குத்துறது, இல்லை நாமளே நாம குத்துறது அப்படின்ட்டு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்குதுங்க. இதில் வந்து ரஷ்யாவோட பிஸ்னஸ் உறவுகளை மேம்படுத்துவது பற்றி அதை பற்றியும் பேச போறாராம் ட்ரம்ப்பு புட்டினோட ஹங்கேரியில். அப்போது ஐரோப்பாவில் இருக்கவங்கெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடாது ரஷ்யாவோட, ஆனால் இவங்க மட்டும் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தி கொண்டே போவார்கள் அப்படின்னா இதை பார்த்துட்டு யூரோப்பியன் யூனியன்ல இருக்க தலைவர் ஒத்தனுக்காவது ரோஷம் வரவானா? ஏன்னா எங்களை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ மட்டும் மேலே மேலே வாங்கின்னு போயின்னுக்கிற, நீ வந்த பிறகுதான் டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு ட்ரம்ப் வேற சொல்லிக்கிறாரு. நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு கைத்தட்ட வேண்டியதாகுது. இதுக்கு மட்டும்தான் எங்களை கூப்பிட்டுக்கிற, பேச்சுவார்த்தையும் போது ஒத்தனையும் கூட சேர்க்க மாட்டேங்கிற, எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்கறதுக்கு தைரியம் இருக்க ஒரே ஒரு தலைவர் கூட யூரோப்பியன் யூனியன்ல இல்லை போல இருக்குது. காரணம் என்னன்னா முழுக்க முழுக்க அமெரிக்காவை நம்பி இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். அமெரிக்கா வந்து பாருங்க இந்தியாவுக்கு எதிராக ஐம்பது பர்சன்ட் வரி போட்டாங்க, ட்ரம்ப் என்ன பண்ணாரு அப்படின்லாம் கேட்டிருந்தாங்களே. இன்னைக்கு இந்த வரியோடைய இம்பாக்ட் பத்தி இங்க யாராவது பேசிட்டு இருக்காங்களா? ஐயோ வரி போட்டாங்க, அதனால எங்க திருப்பூர்லேருந்து வந்து துணியெல்லாம் ஏற்றுமதி பண்ண முடியல, நாங்கள்லாம் வந்து தொழிலாளர்களை வீட்டுக்கு அமிச்சிட்டோம் அப்படின்னு ஏதாவது செய்தி வந்ததா?
தீபாவளிக்கு போகிற தொழிலாளர்களோட எப்பா தீபாவளிக்கு போயிட்டு உடனே திரும்பி வந்துருங்கடா, ப்ரொடக்ஷன் நின்றுடா அப்படின்னு நம்ம சொல்லின்னுக்கிறோம். அப்போ அந்த வரி என்னாச்சு? வரி நீக்கலை, அப்படியே தான் இருக்குது. அப்போ அமெரிக்காவுக்கு அவங்க வரி கட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு வாங்கி நிற்கிறாங்களான்னு அப்படி இல்லை. யூரோப்பியன் யூனியன்லேருந்து மற்ற நாடுகளுக்கு நம்ம அப்படியே மாற்றி மாற்றி விட்டுனுக்கிறோம். அதே மாதிரி இந்த ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட், அந்த வரி வந்தவுடனே சொன்னாங்க ஐயோ இத்தனை ஆயிரம் கோடின்னாங்க. இப்போது ஜப்பான், சீனா அப்படின்னு நம்ம பாட்டுக்கு வேற பக்கம் அமுச்சுன்னே இருக்கிறோம். ஆனால் யூரோப்பியன் யூனியன் அப்படி இல்லை. சமீபத்தில் இந்த நெதர்லாண்ட்ஸில் நடந்த சம்பவம், இப்போ வந்து ஜெர்மன் ஆட்டோ மேக்கர்ஸ்லாம் ஆடி போயின்னுக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு செக்டாராக குறி வச்சு அடிச்சுன்னுக்கிறாரு ட்ரம்ப். யூரோப்பியன் யூனியனை நாசமாக்காம விடமாட்டார் போல இருக்குது அவர். ஒரு காலகட்டத்தில் உலகில் இருக்க பல நாடுகளை வந்து காலனியாக ஆதிக்கம் செலுத்தி வந்த நாடுகள் தான் ஐரோப்பிய யூனியனில் இருக்கும் ஒரு சில நாடுகள். நாளைக்கு அவங்களே மற்ற நாடுகளுக்கு காலனியாக போகணும் அப்படின்னு சொன்னால் கர்மா அப்படின்னு நினச்சிட்டு போனோமே தவிர இதுக்காக கவலையெல்லாம் படக்கூடாது. ரொம்ப நாள் ஆச்சு அண்ணன் அரசியல் ஞானி rahul gandhi யை பற்றி ஒன்றுமே பேசலை அப்படின்னு. கரெக்டு, அவர் வந்து ஒரு ஐந்து கேள்விகள் கேட்டிருந்தார், அவர் ஐந்து கருத்துக்கள் சொல்லியிருந்தார். மோடி அவர்கள் பயந்து விட்டார் அப்படின்னு. நாம் வந்து ஒரே ஒரு கருத்தை தான் சொல்ல போகிறோம். அதாவது ட்ரம்ப் இத்தனை நாளாக சொல்லிட்டு வராரு, ஆப்ரேஷன் சிந்தூர் நான் தான் நிறுத்தினேன், சீஸ்ஃபயர் நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்கிறாரு, அதை கவுண்டர் பண்ணலையே மோடி அவர்கள்னு கேட்டிருந்தார் rahul gandhi. இத்தனை நாளாக சொல்லி நிற்கிறாங்க. rahul gandhi அவர்கள் வந்து சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட ரகசிய ஒப்பந்தம் போட்டு வந்தார், அந்த ஃபோட்டோலாம் இருக்குது, இதுதான் ஒப்பந்தம் கையெழுத்தான ஃபோட்டோ அப்படின்னு. இன்னி வரைக்கும் ஒரு வார்த்தையாவது பேசியிருப்பாரா அவரு? அதை இல்லைன்னு மறுத்திருப்பாரா rahul gandhi? அப்போ சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் ரகசிய ஒப்பந்தம் போட்டது உண்மைதான் அப்படின்னு அவர் ஒத்துக்கிறதா அர்த்தமா? பயம் வந்துருச்சு, அதனால தான் வந்து அந்த ட்ரம்ப்புடைய காசா நிகழ்ச்சிக்கு போல அப்படின்னு சொல்றாரு. பீகார்ல தேர்தல், இவர் எங்க இருக்காரு? எங்க இருக்காருன்னே தெரியல. முதல்ல அந்த கொலம்பியா போனார், அப்புறம் பெரு போனார், எங்கெங்கேயோ போய் நிற்கிறாருங்க. ஆனா இந்தியாவில் இல்லை, பீகார்ல இல்லை. இதுதான் ஒரு கட்சி தலைவருடைய லட்சணமா? ஆக பீகாருடைய முடிவு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்னு நினச்சிட்டு பயந்து ஓடிட்டார் அப்படின்னு சொல்லலாமா? இதுக்கெல்லாம் அண்ணன் என்ன பதில் சொல்வார்? ஆனால் அவர் சொல்ல மாட்டார். அவர் என்னைக்கு அவர் பதில் சொல்லுவார்? பக்கத்தில் இருக்க ஜெயராம் ரமேஷ் மாதிரியான ஆட்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கூட இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியலங்க. அண்ட் அவங்கள பொறுத்த வரைக்கும் கேள்வி கேட்க மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும், பதில்லாம் அவங்களுக்கு தெரியாது. நாளைக்கு தீபாவளி இல்லையா, அதனால எங்கே ரெக்கார்ட் பண்ணாலும் டுமு டுமுன்னு சத்தம் தான் கேட்டுட்டு இருக்கோம். அதனால நாளைக்கு பதிவு கிடையாது, செவ்வாய்க்கிழமை தான் அடுத்த பதிவு. மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.